இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இடம்பெற்று முடிந்த நிலையில் வாக்குகள் எண்ணும் பணியும் நிறைவடைந்து தற்போது விருப்பு வாக்கு எண்ணும் பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்நிலையில இவ்வளவு நேரமும் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவி ஏற்கப் போகிறார், பதவி ஏற்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்போது பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு பறிக்கப்பட போகிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. யார் இந்த அனுரகுமார திசாநாயக்க என்பது குறித்து இந்த பதிவில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இவரது முழு பெயர் திசாநாயக்க முதியன் சலாஹே அனுரகுமார திசாநாயக்க. 1968ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 24ஆம் திகதி இவர் ஹல்லேபெல என்ற ஊரில பிறந்திருக்கிறார். 4 ஆண்டுகளுக்கு பிறகு கொக்கிராவையில குடியேறியிருக்கிறார். தன்னுடைய ஆரம்ப கல்வியை தம்புத்தேகம காமினி வித்தியாலயத்திலையும் உயர்கல்வியை தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலையும் கற்றிருக்கின்றார். அந்த பாடசாலையிலிருந்து உயர்தரத்திற்கு சித்தியடைந்து பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான முதல் மாணவர் அனுரகுமார திசாநாயக்க மட்டும்தான். 1992 களனி பல்கலைக்கழகத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட இவர் 1995 பட்டதாரியாக வெளியேறுகிறார். அதற்கு பிறகு அவரது அரசியல் வாழ்க்கை ஆரம்பிக்கின்றது. 1997 சோசலிச இளைஞர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக அனுரகுமார திசாநாயக்க நியமிக்கப்படுகிறார். 1997 ஜேவிபியின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் 1998 ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் நியமிக்கப்படுகிறார் அனுரகுமார திசாநாயக்க. 1998 மத்திய மாகாண சபை தேர்தலில் முதல் அமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுகிறார். 2000ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படுகிறார். 2004 குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குகளோட நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு அதில் பார்த்தீங்கன்னா விவசாய அமைச்சர் என்ற பதவியையும் வகித்திருக்கிறார். 2008 ஜேவிபியின் நாடாளுமன்ற குழு தலைவராகவும் நியமிக்கப்படுகிறார். 2010 தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படுகிறார். 2014 ஜனவரி 2ஆம் திகதி ஜேவிபியின் தலைவராக அனுரகுமார திசாநாயக்க நியமிக்கப்படுகிறார். அவர் தலைவராக பதவியேற்றதன் பின்னர் மாகாண சபை தேர்தலில் ஜேவிபியின் வாக்கு வங்கி அதிகரித்தது. 2015 நடைபெற்ற பொது தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எதிர்க்கட்சியின் பிரதம ஹொரகொடவாகவும் செயற்பட்டிருக்கிறார். 2019 ஆகஸ்ட் 18ஆம் திகதி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக பெயரிடப்படுகிறார்.
1982ஆம் ஆண்டு நடந்த முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் JVP சார்பில் அதன் நிறுவனரான ரோகண விஜயவீர போட்டியிட்டு 2,73,428 வாக்குகளை பெறுகிறார். அதன் பின்னர் 1999இல் ஜனாதிபதி தேர்தலில் JVP சார்பில் நந்தன குணதிலக போட்டியிட்டு 3,44,173 வாக்குகளை பெறுகிறார். 2010இல் பொது வேட்பாளராக களமிறங்கிய பொன்சேகாவுக்கும் ஆதரவு வழங்கியிருக்கிறார்கள் இந்த JVPயினர். 2015இல் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவில்லை இவங்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வாக்களிக்க கூடாது என இவர்களால் பிரச்சாரம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது பார்த்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகிய இருவருக்கும் இடையேயே போட்டி நிலவிக் கொண்டிருக்கின்றது. இதில் அனுரகுமார திசாநாயக்க பெற்ற மொத்த வாக்குகள் 56,34,915 மொத்த வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகிய இருவருக்கிடையில போட்டி நிலைமையொன்று தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. இருவருமே 50% பெறாத நிலையில தற்போது அடுத்த கட்டமாக விருப்பு வாக்குகள் எண்ணும் பணி ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விருப்பு வாக்கு எண்ணி அதற்கான முடிவுகள் வெளியாகிய பின்னர்தான் உத்தியோகபூர்வமாக யார் ஜனாதிபதியாக பதவியேற்கப் போகிறார் என்ற முடிவு வெளியாகும். அதுவரை பொறுத்திருந்து பார்க்கலாம், அனுரகுமார திசாநாயக்கவா அல்லது சஜித் பிரேமதாசவா ஜனாதிபதியாக பதவியேற்கிறார்கள் என்பதனை.